என் அன்பிற்குரிய மீனராசி அன்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மீனராசிக்காரங்களுக்கு எப்படிங்க இருக்க போகுது 2026? மிக நல்ல மாற்றத்தை நீங்க காண போறீங்க இந்த ஆண்டு. முதல்ல அதை குறிச்சு வச்சுக்கோங்க. ரொம்ப சந்தோஷமான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். 2025ல நிறைய வேதனையை பட்டுட்டீங்க. உங்களுக்கு தெரியும், உங்க வாழ்க்கை பாதையில ஜென்ம சனி உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஏழரை சனி நின்றுக்கிட்டு ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கு. எல்லாம் உங்களுக்கு தெரியும். எப்படிங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. கவலைப்படாதீர்கள், 2026 உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த ஆண்டு துவங்குகிற போதே பாருங்க, உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் என்ற 4 கிரகங்கள். 10ஆம் இடம் வலுவா உட்கார்ந்துருக்கு. 10ஆம் இடம் வலுவா உட்கார்ந்து ஆறுக்குரிய சூரியன் உங்க உட்கார்ந்துருக்கிறாரு. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். முதல்ல மீனராசிக்காரங்களுக்கு இப்ப வேலையில தாங்க பெரும் குழப்பம், பெரும் குழப்பங்க. இருக்கிற வேலை நிற்குமா, நிலைக்குமா, போயிருமா? சில பேர் ஏற்கனவே வேலையை விட்டுட்டீங்க, புது வேலை தேடுறீங்க, கிடைக்குமா? சில பேருக்கு புதுசாக ஒரு கம்பெனியில் சேர்ந்துருக்கீங்க, அந்த வேலை திருப்தியாக இருக்குமா? எவ்வளவு குழப்பம் உங்களுக்கு. இந்த சூழ்நிலைகளிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்குமானா டெஃபினட்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல நிலை பிறக்கும். இந்த ஆண்டு 10ஆம் இடத்துல 4 கிரகங்கள் உட்கார்ந்துட்டு உங்களுக்கு கட்டியம் சொல்லுதுங்க, சூப்பரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுதுங்க. 10ல் இருக்கக்கூடிய சூரிய பகவான் அரசு வேலை ட்ரை பண்ணக்கூடிய பலருக்கு இந்த ஆண்டு அரசு வேலை கொடுக்கும். பலருக்கு தனியார் துறையில உயர் பதவி கிடைக்கும். எனக்கு நல்ல பதவி கிடைக்குமான்னு கேட்கிறவங்களுக்கு தனியார் துறையில இந்த ஆண்டு உயர் பதவி கிடைக்கும். கம்ப்யூட்டர் துறையில பணியாற்றக்கூடிய பலருக்கு புதிய வேலை மாற்றம் எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றம் இந்த ஆண்டு கிடைக்கும். காமர்ஸ் படித்த மாணவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு இந்த ஆண்டு கிடைக்கும். உங்கள் முயற்சி திருவினை ஆகும். அதைத்தான் நல்லா புரிஞ்சுக்கணும். தெய்வத்தான் ஆகாதனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. உங்கள் முயற்சி பெரிய வெற்றியை தரும். நல்ல உத்வேகத்தோடு இந்த ஆண்டை நீங்க ஈடுபடலாம். ஜென்மத்துல சனி இருக்கிறார் அப்படிங்கும் போது வேலை வாய்ப்புல நீங்க சோம்பேறித்தனம் இல்லாம உழைக்கணுங்க, கடுமையா உழைக்கணுங்க. மற்றவங்க 100% உழைக்கிறாங்கன்னா 200% உழைப்பு கொடுக்க தயாராகணும். பெரிய வெற்றி வந்தே தீரும். சார் ஜென்ம சனி இருக்கு சார், இதனால் ஹெல்த் பாதிக்குங்கிறாங்களே, இதனால் வாழ்க்கை பாதிக்குங்கிறாங்களே, நாங்கள் எப்படி தப்பிக்கிறதான்னு கேட்குறீங்க, சிக்கல் வந்துருந்தான்னு நினைக்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. ஜென்மத்தில் சனி இருந்தாலே பெரிய பிரச்சனை வந்துரும்னு அர்த்தமா? அப்படியெல்லாம் கிடையாது. இந்த ஆண்டு உங்களுக்கு என்ன யோகம் தெரியுமா? 2 கிரக பெயர்ச்சிகள் இருக்கு.
ஒன்று குருவுடைய பெயர்ச்சி, இன்னொன்னு சனி பகவான், இன்னொன்னு ராகு கேதுவுடைய பெயர்ச்சி. இந்த குருவுடைய பெயர்ச்சி என்ன ஆகுது? சனி இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன ஆகுது? இந்த வருடத்துடைய பிற்பாதியில குருவுடைய பெயர்ச்சி, வருஷ கடைசியில ராகு கேது பெயர்ச்சி. இந்த குரு பகவான் என்ன பண்றாரு? உங்க ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போய் உட்காருவார். அவர் உட்கார்ந்துக்கிட்டு உங்க ராசியை பார்ப்பாரு, ராசியில் இருக்கக்கூடிய சனியை பார்ப்பாரு. வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்பட்ட கசப்பு அனுபவத்தை எல்லாம் நீக்குவார். ஏண்டா பிறந்தோம் இந்த மண்ணில், ஏண்டா பிறந்தோம், ஏண்டா இத்தனை கஷ்டத்தை அனுபவிச்சோம், நம்ம வாழ்க்கையில ஏன் இப்படி ஒரு துன்பம் வந்துச்சுன்னு எவ்வளவு கவலைப்படுறீங்க. ஒரு நல்ல கம்பெனியில் வேலை பார்க்குறேன்னு சொல்லி வீடு வாங்கினேனே, ஹவுசிங் லோன் பெரிய அளவுக்கு வாங்கினேனே, கடனை அடைக்கிற முடியலையே, கடன் பாதிக்கு பாதி நிற்குது, அதுக்குள்ள வேலை போயிருச்சே, எவ்வளவு கவலை உங்களுக்கு, வாழ்க்கையில எவ்வளவு நெருக்கடி. அவ்வளவு நெருக்கடியையும் தீர்க்க வருகிறார் குரு பகவான். அவர் 5ஆம் இடத்திலிருந்து உங்களை பார்ப்பார். அவர் பார்ப்பதனாலேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார தடை அத்தனையும் தவிடுபடியாகுங்க. மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தில் நீங்க வல்லமையை பெறுவீங்க, சக்தியை பெறுவீங்க, சம்பாதிப்பீங்க, நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சே தீரும். இப்போ ஒரு சந்தேகம் வருது, சார் பிஸ்னஸ், நான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு நெருக்கடியாகவே இருந்துகிட்டு இருக்கு சார் பிஸ்னஸ் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் 2026 அற்புதமான வருஷம். 10ஆம் இடம் வலுத்துருச்சு. அந்த 10ஆம் இடம் மிகச்சிறப்பாக இருக்கு. அதனால உங்களுக்கு உங்க தர்மாதிபதியை உங்க கர்மாதிபதி பார்க்கிறாரு. மறைமுகமா தர்ம கர்மாதிபதி யோகம் உருவாகுது. பிஸ்னஸ்ல நீங்க பெரிய அளவுக்கு வளர்ச்சியை பார்ப்பீங்க. அது எக்ஸ்போர்ட் பிஸ்னஸா இருக்கட்டும், உள்ளூர் பிஸ்னஸா இருக்கட்டும், எல்லாத்திலையுமே பெரிய வளர்ச்சி வரும். 4 குடை வரும், 10 குடி வரும் பரிவர்த்தனை. சில பேர் உள்ளூர்ல விட்டுட்டு வெளியூர்ல போய் இந்த வரை இருக்க போறீங்க, உங்க வீடு மாற போறீங்க, புதிய தொழிலை மாத்தி பண்ண போறீங்க. எல்லாத்துலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான யோகம் இந்த ஆண்டு காத்துக்கிட்டு இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்கள், குறிப்பா +1 +2 படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு நல்ல அனுபவத்தை பெறுவீர்கள், நல்ல வெற்றியை பெறுவீர்கள். ஒரு புதுசா கோர்ஸ் எடுத்து படிச்சா வாழ்க்கையில ஜெயிக்கலாம்ங்கிற ஒரு நல்ல கோர்ஸை பத்தின அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். +2க்கு பிறகு அந்த கோர்ஸ் வாழ்க்கையில ஜெயிக்கிற மாதிரி நீங்களே தேர்ந்தெடுத்து படிக்க போறீங்க, பெரிய வெற்றியை பெற போறீங்க. சார் கல்யாணம் கூடி வருமானு கேட்குறீங்க. குரு பகவானுடைய அனுக்கிரகம் வந்து உங்களுக்கு 5ஆம் இடத்துல அந்த குரு பகவான் வருகிற போது கல்யாண விஷயத்தை கொண்டு வந்து கொடுத்துருவார். கல்யாண தடையெல்லாம் விலக்கிடுவார். கல்யாணமெல்லாம் ஆல்ரெடி ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியம் தாங்க தடைப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு புத்திரஸ்தானத்திலே குரு பகவான் வரப்போற, அதுவும் நல்ல பலன்தான். புத்திரகாரகன் வந்து அவர் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவார். அதுக்கு முன்னால 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார்.
10ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதே அனுகூலம் தான். நல்ல புத்திர பாக்கியத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பார். பொதுவாகவே ஒருவருக்கு சூரிய பகவானுடைய அனுக்கிரகம் மிகச் சிறப்பாக இருந்தாலும் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும், புத்திர பாக்கியம் நல்லா அமையும், ஒளிமயமான எதிர்காலம் அமையும். உங்களுக்கு நல்ல புத்திர பாக்கியம் அமையக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு அமையப் போகிறது. இது ஒரு மிகச்சிறந்த ஆண்டு. படிப்பில், வேலை வாய்ப்பில், பிஸ்னஸில், குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு. யாரை கும்பிட்டா இந்த வருஷம் இன்னும் நல்லா இருக்குங்க அப்படிங்கிறவங்க நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியில அமாவாசையில் அன்னைக்கு போய் கும்பிட்டு ஊஞ்சலாட்டு உற்சவத்தில் கலந்துக்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும். மீண்டும் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நங்கநல்லூர் பஞ்சநாதன். Happy new year 2026.